அனைவருக்கும் வணக்கம். வியாபாரிகள் நண்பர்கள் நற்பணிக்குழு சார்பாக கோயம்புத்தூரில் பழமையான இந்த கோவையை காத்து கொண்டிருக்கும் கோணியம்மன் கோவில் தேர் திருவிழாவில் நண்பர்கள் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக தொடர்ந்து 9ஆம் ஆண்டாக இந்த அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எந்த விதமான இடர்பாடுகள் இல்லாமல் அனைத்து வியாபாரிகள் ஒத்துழைப்புடன் இந்த அன்னதானமானது முழு அன்னதானமாக, எந்த விதமான கலந்த சாதங்கள் இல்லாமல் முழு அன்னதானமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு கண்ணுக்கு தெரியாமல் நிறையா நிறைய பேர் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. வியாபாரிகள் தங்களுடைய சிரமம் பார்க்காம இதில் எவ்வளவோ நல்லது ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த அன்னதானத்தை வருடந்தோறும் இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக்கி தருமாறு கோவை மக்களின் சார்பாகவும் நண்பர்கள் வியாபாரிகளின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வரலாற்று சிறப்புமிக்க கோவையின் காவல் தெய்வம் அருள்மிகு ஸ்ரீ கோணியம்மன் தேர் திருவிழா. பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு மத்தியில் பவனி வந்த அருள்மிகு ஸ்ரீ கோணியம்மன் தேர். பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து படைத்த வியாபாரிகள் நண்பர்கள் நற்பணி குழு. வரலாற்று சிறப்புமிக்க கோவையின் காவல் தெய்வம் கோணியம்மன் கோவில் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். ஸ்ரீ கோணியம்மனின் அருளை பெற பல இடங்களில் இருந்து வருகை புரிந்த பக்தர்களுக்கு வியாபாரிகள் நண்பர்கள் நற்பணி குழு 9வது ஆண்டாக அறுசுவை விருந்து படைத்தனர்.
ஓகே, வருஷம் வருஷம் நாங்கள் தேர் இங்கே நியரில் தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். வருஷம் வருஷம் இங்கே வந்து சாப்பாடு போடுவாங்க. நாங்கள் தேருக்கு வரும்போது ரெகுலராக இங்கே வந்து சாப்பிடுவோம். ஃபுட் எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த ஒரு குறையும் கிடையாது. எல்லா ஐட்டம்ஸுமே நல்லாயிருக்கும். எல்லா ஐட்டம்ஸுமே சூப்பராக இருக்கும்.
கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தான வளாகத்தில் வியாபாரிகள் நண்பர்கள் நற்பணி குழு 3000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினார்கள். இதுகுறித்த நிர்வாகிகள் தெரிவிக்கையில், கடந்த 9 வருடங்களாக பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கி வருகிறோம். இந்த பகுதியில் தங்களால் இயன்ற அனைவரும் வழங்குகிறார்கள். ஆனால் நாங்கள் போதும் என்கிற அளவுக்கு உணவு வழங்குகிறோம். இது எங்களுக்கு ஸ்ரீ கோணியம்மன் வழங்கிய ஆசீர்வாதமாகவே நாங்கள் கருதுகிறோம். மேலும் இதற்கு உதவி புரிந்த அனைவருக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறினர். இந்த அறுசுவை விருந்தில் 3000த்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அன்னதானத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நிர்வாகிகள் சண்முகம், ராஜேந்திரன், வாசுதேவன், சத்யநாராயணன், தினேஷ், அரசு, மதி உட்பட ஏனைய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
இங்கே நார்மலாக வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு நார்மல் ஃபுட்டு, வெரைட்டி ஃபுட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு கொடுத்துட்ருப்பாங்க. இங்கே வந்தோன்னா கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸாக உட்காந்து, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து நல்லபடியாக சாப்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டு போகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஆமாம், கண்டிப்பாக கொடுக்குறாங்கண்ணா. அந்த மாதிரி இல்லை, பிஹேவியர் இல்லை. வந்தோன்னா நல்லா நீட்டாக வந்து நம்ம சாப்பிட்டுட்டு திருப்தியாக போகலாம், சாமி கும்பிட்டுட்டு. சரிங்களா?
பாயாசம் நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்பளம் அதை விட டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி கேசரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நட்ஸ் போட்டு சூப்பராக.
சாப்பாடு சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிர், அப்புறம் கேசரி இருந்தது, பப்படம், கேபேஜ் பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், நான் எலுமிச்சம்பழ ஊறுகாய், அப்புறம் வந்துட்டு பாயாசம், எல்லாமே சூப்பராக இருந்தது.
பொட்டேட்டோ
எல்லா ஐட்டம்ஸுமே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக எல்லா ஐட்டம்ஸுமே நாங்கள் சாப்பிட்டோம்.
எல்லாமே சாப்பிட்டு பார்த்தோம்.
எல்லாமே எம்மையாக இருந்தது, செம்மையாக இருந்தது சாப்பாடு. இல்லை.
இது 9வது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோங்க. இன்னும் மென்மேலும் பல வருஷங்கள் பண்ணி கோவை மக்களின் வயிறார பசியார என்னைக்கு தாகத்தை தீர்த்து அவங்க எங்களெல்லாம் வாழ்த்தி இன்னும் வியாபாரத்தில் நாங்களே செழித்து எல்லாம் நல்லா இருக்கணும்னு கோணிமகரில் வேண்டிக்கிறோம்.